சுவிசேஷம்னால என்னன்னா கிருபையை பேசுவதுதான் சுவிசேஷம். இன்று மரித்தால் எங்க போவாய்? பாவத்தின் சம்பளம் மரணம். அது சுவிசேஷம் கிடையாது. இந்த நாட்களில் துருபதேசம்னா என்ன தெரியுமா? இப்ப யாராவது நியாயப்பிரமாணத்தை பேசிட்டு இருந்தா அதுக்கு பேர் தான் துருபதேசம். ஏன்னா கடவுளே அந்த சீனாய் மலையிலிருந்து இடம்பெயர்ந்து சியோன் மலைக்கு வந்துட்டார். மனம் திரும்புதல்ங்கிறது ஒரு ஃப்ரூட்டு, கிரேஸ்ங்கிறது ரூட்டு. கிருபையை பேசினாலே அந்த கிருபை அவங்கள ரிப்பண்டாக வைக்கும். பேதுரு வந்து அலைகள்ல வந்து பாதிக்கப்பட்டு இருக்கிறான், இயேசு வந்து காப்பாத்துறார். இப்போ அவன் சொல்றான், நீங்க தான் ஆண்டவர்னா நானும் அதுல நடக்கணும்னு சொல்றான். உடனே அவர் சொல்றார், வா. இயேசுவை பார்த்துட்டே இருக்கும்போது திடீர்னு எவனாவது போட்ல இருந்து எதுவும் சொன்னானு தெரியல, ஏ அலைய போற அலைய போற அலைய போற அப்படின்னு நம்மளா போச்சு பாருங்க எல்லாம். ஏ பாவம் பாவம்னா அவன் இயேசுவை பார்க்கறது விட்டு இதை பார்த்துட்டு ஒத்தரின்னு விழுந்து கிடக்கான். Our focus it's fully Jesus. பாவத்தை பத்தி பேச மாட்டேங்கிறீங்களா? பாவத்தை பத்தி ஏன் பேசணும்? நான் கிருபையை பத்தி பேச போறேன். சிம்பிளா உலக மனுஷன் சொல்றான் பாருங்களேன், ஒரு இடத்துல இருட்டு இருக்கிறது என்றால் அந்த இருட்டை சபிப்பதை விட ஒரு மெழுகுவற்றி ஏற்றுவது சிறந்தது அப்படிங்கிறான். பாருங்க, உங்க ஃபோக்கஸ் எதுவோ அதுக்கு ஏத்த மாதிரி தான் உங்க ஹார்ட் மாறுது. அலைய பார்த்த உடனே உள்ள பயம் வருது, ஆனா ஆண்டவரை பார்க்கும்போது உள்ள விசுவாசம் வருது. அப்ப faith is nothing but is looking to Jesus. விழுறது வந்து ஒரு அவமானமான செயலே கிடையாது. இயேசுவை பார்க்காம இருக்கிறது தான் அவமானம். நீ விழுந்தாலும் என் கையில தான் விழ போற, உன்னை அப்படியே தூக்கிடுவேன் அப்படின்ட்டார். பயப்படாத அப்படின்ட்டார். நான் தான் சொல்றேன், ஆசீர்வதிச்சே திருத்துவார். மீன்காக ட்ரை பண்றான், மீன் கிடைக்கல. இப்ப இயேசு வந்தாரு, கிடைச்சிருச்சு. ரிப்பன்ட். ஏன் உனக்கு மீன் கிடைக்கவில்லை பேதுருவே? ஏனென்றால் நீ மனம் திரும்பவில்லை அப்படின்னாரா? என்ன தோத்து போனலாம் உண்மைதான். ஆனா நீங்க பேசிட்டு இருந்தது கொஞ்ச நேரம் கேட்டே இருந்தேன்னா அதை கேட்கும் போது எனக்கு ஏதோ தோணுது, இப்ப நீங்க சொல்றதுனால உம்முடைய வார்த்தையின்படி நான் வலைய போடுறேன். அப்ப அவனை ஸ்ட்ரென்தன் பண்ணி மீண்டும் கடலுக்குள்ள அனுப்பினது அந்த கிருபை உள்ள வார்த்தைகள் தான். அதனாலதான் சொல்றேன், சிலர் நினைக்கிறாங்கன்னா இந்த உலகத்துல வந்து கம்யூனிசம் அல்லது சோசியலிசம் இதெல்லாம் வந்தாதான் உலகம் மாறுங்கிறாங்க. இல்லைங்க, இந்த கிருபையின் ராஜ்யம் வந்தாதான் எல்லாமே சிறப்பாக மாற ஆரம்பிக்கும்.